Audio Jungle. Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாவது ஜுசுவினுடைய முதல் அரை ஜுசு வரை ஓதப்பட்டுள்ளது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தனது அருமறையாம் திருமறையிலே சூரத்துல் முஜாதலா என்கிற சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிசி ஃபஃப்ஸஹு யஃப்ஸஹில்லாஹு லக்கும். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குன்னா இதா அதைனா அந்நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜலஸ அஹதுனா ஹைசு யன்தஹி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஜாபிர் இப்னு சமரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு மஜ்லிஸ் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தினுடைய மஜ்லிஸ் என்பது சிறப்புக்குரிய ஒரு மஜ்லிஸ். ஒவ்வொரு கூட்டத்தார்களிலேயும் அல்லாஹ்வை நினைவு செய்கிற மஜ்லிஸ் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மஜ்லிஸுக்கு அடுத்ததாக சிறந்த ஒரு மஜ்லிஸாக கியாம நாள் வரை இருக்கிறது. அல்லாஹ்வை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய மஜ்லிஸில் நாம் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் மலக்குகள் நம்மை பற்றி அல்லாஹ்விடத்திலே சொல்வார்கள், அல்லாஹ் நம்மை பற்றி மலக்குமார்களுக்கு மத்தியிலே புகழ் பாடுவான். என்ன சொல்லுவான் அல்லாஹ் வந்து, மனிதனை படைக்காதீங்கன்னு சொன்னீங்களே, அந்த மனிதன் என்ன தொழுதுட்டு இருக்கிறான் பார்த்தீங்களா, என்னை நினைவு கூறுகிறான் பார்த்தீர்களா என்று அல்லாஹ் நம்மளை பற்றி பெருமை பேசக்கூடிய ஒரு நேரம்தான் அல்லாஹ்வை பற்றி நம்ம பேசக்கூடிய மஜ்லிஸாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான மஜ்லிஸுகளும் அதை எடுத்துக்கொள்ளும். அதே போல மஜ்லிஸுக்கு இருக்க வேண்டிய ஒழுங்குமுறைகளையும் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது, குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதை நம்ம ஃபாலோ பண்ணாதான் மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் நம்மை பற்றி பெருமை பாராட்டுவான். அப்படி அதை நம்ம பின்பற்றவில்லை என்று சொன்னால் அதற்கு மாற்றமாக அல்லாஹ்வினுடைய வேதனை இறங்கிவிடும். இப்ப காபத்துல்லாவுக்கு நம்ம போறோம், காபத்துல்லாவில் ஹஜ் செய்யறதுக்கு செல்லும்போது நம்முடைய ஹராமுடைய உடையில இருக்கின்ற நிலையில நம்ம ஒரு கொசுவை கூட ஏன் அடிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா நாம் இருக்கிற இடம் அப்படி. அதே காபத்துல்லாவை விட்டு அவர் வெளியில வந்ததுக்கு பிறகு, ஹரம் ஷரீஃபை விட்டு வெளியில வந்ததுக்கு பிறகு என்ன வேண்டுமானாலும் அவர் செய்து கொள்ளலாம். எதெல்லாம் ஹராமாக்க ஆக்கப்பட்டிருந்ததோ அது எல்லாமே அனுமதிக்கப்பட்டது. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, நாம் இருக்கின்ற சில இடங்களுக்கு என்று சில மரியாதையை நாம் கொடுத்தாக வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனுடைய ஆயத் முஜாதலா என்கிற சூறால ஒரு உத்தரவை போடுகிறான். ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்திருக்கிறீங்க அப்படின்னா, இதான் கீழடக்கும் ஃபில் மஜாலிசி, ஈமான் கொண்டவர்களே, உங்கள்கிட்ட தள்ளி உட்காருங்கள் என்று சொல்லப்பட்டால் ஃபஃப்ஸஹு, நீங்க தள்ளி உட்கார்ந்து வரக்கூடியவர்களுக்கு இடம் கொடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர் சஹாபி ஹஸரத் ஜாபிர் இப்னு சம்ரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இதா அத்தைனா, நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மஜ்லிஸுக்கு வந்தால் என்ன செய்வோம்னா, ஜலச அஹதுனா ஹைஸ யன்தஹி, எல்லாரையும் தாண்டிக்கிட்டு முன்னாடி போகிறதுக்கோ அப்படி நாங்கள் செய்ய மாட்டோம். அல்லது உட்கார்ந்து இருக்கிறவங்களை எந்திரிச்சுட்டு வேற இடத்துக்கு போங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். மாறாக எந்த இடத்திலே அந்த மஜ்லிஸ் நிறைவு பெறுகிறதோ அந்த கடைசியிலே நாங்கள் அமர்ந்து கொள்வோம். இது சஹாபாக்களினுடைய சுன்னத்து. அதே போல சில சுன்னத்துகளை சொல்றாங்க. முதல் சுன்னத்து என்னன்னா, ஒரு மஜ்லிஸுக்கு நீங்க போய் உட்கார்றீங்க அப்படின்னும் போது அந்த மஜ்லிஸ்ல எல்லோரும் இருக்கின்ற போது நீங்கள் சலாம் சொல்லிவிட்டு செல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லா ததுகுலுல் ஜன்னத ஹத்தா துமினு, நீங்கள் ஈமான் கொள்ளாத வரை சொர்க்கத்துக்குள்ள போக மாட்டீங்க. அதே போல வலா துமினு ஹத்தா தஹாபு, நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்காத வரையிலும் நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக ஆக முடியாது. யாராக இருந்தாலும் ஒரு முஃமின் மற்றவர்களை பற்றி நினைக்கின்ற போது நல்ல எண்ணம் கொள்ள வேண்டும். அவரும் நம்முடைய சகோதரர் தான், அவரும் நம்முடைய முஸ்லிமான நண்பர் தான் அப்படின்ற மாதிரியான நல்ல எண்ணங்களை கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அடுத்து சொன்னாங்க, அவனா அதுல்லுக்கும் அலா ஷையன், ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கவா, இதா ஃபஅல்துமூஹு தஹாபபதும், உங்களுக்கு மத்தியில பிரியத்தை ஏற்படுத்தும் அந்த விஷயம்னு சொல்லி ஸல்லல்லாஹு சொல்லும்போது சலாமை நீங்கள் பரப்புங்கள். உங்களுக்கு மத்தியில் பெரியவங்களாக இருந்தாலும் சரி சிறியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு மஜ்லிஸ்ல நீங்கள் அமர்றீங்கன்னு சொன்னால் சலாம் சொல்லிவிட்டு நீங்கள் அமருங்கள் என்று ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அடுத்த ரெண்டாவது ஒழுக்கம், இஜ்ரிசி ஹைசு யன்தஹி பிகி அல் மஜ்லிஸ். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஹதீஸிலே வருகிறது, லா லா யுகீமன்ன அஹதுக்கும் அஹாஹு சும இஜ்ரிசு ஃபி மஜ்லிஸிஹி. ஒருத்தர் ஒரு இடத்துல உட்கார்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அவரை எழுப்பிவிட்டு நீங்கள் அந்த இடத்துல அமர வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதை தொடர்ந்து வலாக்கின் தவஸ்ஸஉ, ஒரு இடம் உங்கள்கிட்ட இல்லையா, ஒருத்தர் வராரா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நகர்ந்து என்ன செய்யுங்க, இடத்தை நீங்கள் விசாலப்படுத்தி கொடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு விசாலத்தை ஏற்படுத்துவான். இங்கே நீங்க இடத்தை விட்டு கொடுத்தீங்கன்னா சுவனத்திலே இறைவன் நிறைய மாளிகைகளை நமக்காக வேண்டி ஏற்படுத்தி கொடுப்பான். இதெல்லாம் ஒரு மஜ்லிஸினுடைய ஒழுக்கம். அதே மாதிரி ஜும்மாவினுடைய உரைகளுக்கு நீங்கள் வருகிறீர்களா, யாருடைய தோள்களையும் தாண்டி கொண்டு வர வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு மஜ்லிஸ்ல ஒரு விஷயம் ஒரு மீட்டிங்ல பேசப்படுதுன்னா அதையும் நாம் பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதையும் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிற ஒழுக்கம். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல் மஜாலிசு பில் அமானா, ஒரு மஜ்லிஸ்ல நீங்க இருக்கிறீங்கன்னா ஒருத்தர் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை சொன்னாருன்னா அதை நீங்கள் பேணி காக்க வேண்டும். அதை நீங்க மற்றவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அமானிதம் உங்களிடத்தில் இல்லை என்றால் கியாமத்தை எதிர்பாருங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி அமானிதத்தை ஒருத்தர் நம்பப்பட்டால் அவர் மோசடி செய்வார். இதெல்லாம் நயவஞ்சகர்களினுடைய குணம். அப்போ ஒரு முஃமினாக இருக்கக்கூடியவர் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அந்த அடிப்படையிலே வாழ்ந்து மரணிக்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.